நீளாதுங்கஸ்தனிகிரதரி சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாராத்யம் ஸ்வம் ஸ்ருதிசதிசிரகா சித்தமத்யாபயந்தி ஸ்வோச்சிஷ்டாயாம் ஸ்ருதிநிலலிதம் யாவராத் கிருத்ய புங்கே புரா தஸ்யை நமைரவிதம் பூஜ ஏவாஸ்து பூஜகா. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமால பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு சூடிக் கொடுத்து கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடினி வேங்கடவர்க்கென்ன விதி என்ன மாற்றம் நான் கடவா வண்ணமே நல்கு. ஸ்ரீசார்யவம்சகலசோதிரிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் நிருசிம்ம குருவரிய கதாப்திபரங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவரிய சுத்தங்குணாப்தியம் சம்பத்குமார குருவரியம் அகம் பிரபத்யே. மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் ஞானத்தை எல்லாம் நெருங்குமிரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்ச சன்னியமே போல்வன சங்கங்கள் பொய்ப்பாடுடையனவே சாலப் பெரும்பறையே பல்லாண்டு செய்ப்பாரே போல் விளக்கே கொடியே விதானமே ஆள் நிலையாய் அருளேலோரெம்பாவாய். கிருஷ்ணாவதாரம், மகாபாரதம், பாகவதம் எல்லாம் ஒரு சப்தத்திலே அடங்கி இருக்கு. பூர்வாச்சாரியாள்கள் சொல்றா. இது என்ன மாலே? மால் அப்படின்னா வியாமோகத்தை உண்டு பண்ணுபவன், வியாமோகத்தை உடையவன் அப்படின்னு. பெருமானை பார்த்தது அப்படின்னா மாலே இந்த அட்ரஸ் பண்றாளாம் ஆயர் சிறுமைகள் எல்லாம். அதை பார்த்து ஆண்டாளும் சொல்லின்னு இருக்கா. இது அனுகரணம் தானே. காத்தியாயினி விரதத்துக்காக பார்வதி பண்ணினது இந்த நோன்பு. அதை பார்த்துண்டு அவ பண்ண யாரு ஆயிரம் சிறுமிகளே, அதை பார்த்து ஆண்டாள் பண்ண, அதை பார்த்து நாங்கள் பண்ணிட்டோம் அப்படின்னு என்ன ட்ரூ காப்பி. எம்பெருமானை பார்த்தா மாலே அப்படின்றான். மால் அப்படின்னா வியாமோகத்தை உண்டு பண்ணுபவன், வியாமோகத்தை நம்மிடத்தில் உடையவன், இது அர்த்தம். என்டையர் மகாபாரதமே மாலால் காக்கப்பட்டது. மால் என்ன கண்டபிரான், அவனே சூத்திரதாரி, கபட நாடக சூத்திரதாரி அப்படி என்றான். ஆகையினால் இந்த மாலை என்றது மணிமணி காலம் வியாக்கியானம் பண்றா பெரிய இருக்கிற நிறைய போது சொல்ற வியாக்கியாதாக்கள். நாங்களும் பதினைஞ்சு நிமிஷம் மேக்சிமம். அதனாலே மால் அப்படின்னா வியாமோகத்தை உண்டு பண்ணுவனே. எதற்க பார்த்துட்டு இருக்கா பெருமாளே? ஏன்னா நெக்ஸ்ட் எல்லாம் பால் வைப்பு இப்போது என்னமே பலஸ்ருதி. என்ன பலஸ்ருதின்னு என்னென்ன ஓணும் வேணும் கொண்டா கொண்டான்னு கொண்டாட்டம்.
ஒவ்வொரு பாசுரத்திலேயே இது பண்ண என்னென்ன கொடுக்கணும் அதெல்லாம் ரெண்டு ஐட்டம் சொன்னான். இப்ப இந்த வயசுல ஆறு ஐட்டம் சொல்றான். என்ன வேணும் தெரியுமா? சரி, மணிவண்ணா. மணிவண்ணா அப்படின்னா என்ன? ஸ்பஷ்டமா இருக்கிறவனே, மணியை போல உள்ள பார்க்கலாம். நோ க்ளோஸ் டோர், டிரான்ஸ்பரன்சி எல்லாம். மணிவண்ணா. மணிவண்ணாருக்கு என்ன சொல்றோம் அப்படின்னா, முந்தானையில முடிச்சு போட்டு மடி பார்க்க முடியவனே அப்படின்னு. எம்பெருமான் கண்டுதான் எல்லாரும் ரொம்ப சௌலபியம். முந்தானையை முடிச்ச மாதிரி டக்குன்னு வச்சுடலான்னு அது அத்தனை சௌலபியம் ஜாஸ்தி கண்டுகிறார்கள். மாலே மணிவண்ணா கண்ணு திருநாமங்கள். மாலன்னா வியாமோகத்தை உண்டு பண்ணுபவனே, நம்மிடத்தில் வியாமோகத்தை உடையவனே. எங்கெங்க மால் வந்திருந்தோ அங்கெல்லாம் வியாக்கியானம் சொல்றான். மாலாய் பெருந்த நம்பியை மாலே செய்யும் மணாளனை ஏலா பெயர்களை இப்பானை இங்கே போத கண்டீரே, இந்த அம்மாவே சொல்லியிருக்கார். அதே மாதிரி நிறைய இடத்துல ஆழ்வார் பாசுரத்துக்குள்ளே சொல்றார். என்ன சொல்றார்? அன்பாவாய் ஆறுமுகமாவாய் அடியேனுக்கின்பாவாய் எல்லாமும் நீயாவாய் அன்பாவை கேள்வா கிளறி என் கேசவனே கேளின் ஆழ்வாய் அப்படின்னு திருமழிசை ஆழ்வார் சொல்றார். அன்பாவாய் ஆறுமுகமாவாய் மாலாவாய் மணிவண்ணனாவாய் மார்கழி நீராடுவான். மார்கழி நீராட்டம் என்றால் என்ன? ரெண்டு பர்பஸ். ஒன்னும் ஆயர்களுக்காக, இன்னொன்று ஆயரு சிறுமியர்களுக்காக. ஆயர்களுக்காக சஸ்ய சமிருத்தி வேணும், ஆயர்களுக்காக சம்பத் பரிதமா இருக்கணும் இருக்கிற இடம். அது இல்லைன்னு தான் இப்ப பண்ணியிருக்கிறது. இந்த நோன்பு பெர்மிஷன் கொடுத்துருக்கிறது. மார்கழி நீராட்டம் அப்படின்னு கண்ணோடு சேர்ந்திருக்கிறது ஒரு நீராட்டம். அப்புறம் இந்த நோன்பு என்ற வியாஜத்தானே பாவக்கடத்திலே சேர்ந்து விண்ணப்பம் செய்து ஒரு விண்ணாட்டம். சரி, இதுக்கு என்ன வேணும் அப்படின்னா, யாரு உங்களுக்கு சொல்லி கொடுத்தா ஏன் இந்த மாதிரி ஒரு தொந்தரவு பண்றீங்களே அப்படின்னா, மேலையாறு செய்வனர்கள் வேண்டுவன கேட்டியேல். என்ன பண்ணா நான் பண்ணேன், பெரியவா என்ன பண்றாளோ அதை நான் பண்ணிட்டு இருக்கேன். அவ என்ன பண்றா, என்ன நோன்பு நோக்கணும் அப்படின்னா, இப்போ ஒரு கஷ்டம் வந்துட்டு சங்கடம் வந்துட்டு வெங்கடரமணா அப்படின்றா. அந்த மாதிரி அவளுக்கு சங்கடம் வந்திருக்கு, விளைச்சல் இல்லை, மழை இல்லை, எப்படி பழிகிறது? சரி, பாகவதம் எல்லாம் படுத்து பார்த்தா, ஓஹோ பின்ன இந்த மாதிரி பண்ணியிருந்தா நீங்களும் பண்ணுங்க, நோன்பு பண்ணுங்க. சரி, நோன்புக்கு என்ன வேணும், என்ன வேண்டியது? வேண்டுமென கேட்டேல் வேணுமான்னு கேட்டு போ அப்படின்றார். மேலையாறு செய்வனைகள் கஷ்டம் வந்தப்ப பெருமாளுக்கு கேட்கிறார். ஆனா கேட்டிருக்கேன், நாங்கள் வந்திருக்கோம். சரி, என்ன வேணும் எங்களுக்கு? இந்த நோன்புக்காக இத்தனையும் வேண்டும். என்னென்ன வேண்டும்? ஞானத்தை எல்லாம் நிறைந்த முதல்வன பாரன்ன வண்ணத்துன் பாஞ்ச சன்னியமே. சரி, சகோஷோ தாத்தராஷ்டிரானாம் ஹிருதயான விடையரகத்து அப்படின்னு கண்டன் பெருச சங்கம் முறித்துன்னா அந்த தாத்தராஷ்டிராளுடைய ஹிருதயமெல்லாம் அப்படியே உடைஞ்சு போச்சான். அந்த மாதிரி எனக்கு வேண்டாம் அப்படின்னு அந்த மாலே ஞானத்தை எல்லாம் நடுங்க முதல்வன பிரபஞ்சத்தை தடுக்கும்படியானா ஆலன்ன வண்ணத்தின் பாஞ்சசன்னியமே. ஒயிட் சங்கம், பாஞ்சசன்னியம் வேணும். பாஞ்சசன்னியம் சங்கத்துக்கு பேரு. இதுக்கே பாஞ்சசன்னியத்துக்கே பத்து பாசரம் பாடியிருக்கா ஆண்டாள் நாச்சியார் திருவிழா. உன் பா உன் பாஞ்சசன்னியமே வேணும் பண்ணா எனக்கு இருக்கிறது ஒன்னே வேணும், நிறைய வேணும் முடியும். சரி, அதுக்கு உன் பாஞ்சசன்னியமே போல்வன சங்கங்கள், அத மாதிரி இருக்கும்படியான அநேக சங்கங்கள் வேணும் என்ற ஒரு அப்ளிகேஷன், நிறைய அப்ளிகேஷன். ஒரு சங்குக்கு அப்ளிகேஷன் போடல, நிறைய பேர் எல்லாம் வந்த மாதிரியே ஒன்னு கை இருக்கும்படியான பாலமண் பாஞ்சசன்னியம் போல்வனா பாஞ்சசன்னியமே. பாஞ்சசன்னியம் சங்கு. சரி, இது எதுக்கு? உன்பா இது நடுங்கு விரல்வனா உன் பாஞ்சசன்னியமே. பொய்ப்பாருடையனவே சால பொய்ப்பாடுடையனவே சால பெரும்பதையே. இது பெரிய வாத்தியங்கள். இது உற்சவார்களுக்கு பல்லாண்டு செய்ப்பாரே. பெரியாழ்வார் பெண்பிரான் திருநாளே இவாளை பல்லாண்டு வாழ்ந்ததே பிராதனம் ஆகிய பிரதானமான திருநாளே பல்லாண்டு செய்ப்பாரையும் நிறைவு கொடுக்கணும். கோல் விளக்கே குத்து விளக்கு கோல் விளக்கு வேணும். கொடியே துவஜம் விதானமே மேற்கட்டி ஆயுதலையாய் திருளையில் வரும்பாவாய். நீ யாரு? ஆலமாமரத்தினமேல் குருபாலகனாய் ஞானமேல் கொண்டவன். ஆலிலையை பிரச்சனை மூணு பேர் சொல்ற. மாலே மணிவண்ணா ஆலிலையாய் அருள் இத்தனையும் வேண்டும். எதுக்காக? நோம்பு சுருபண்ணி இல்லையவா, சுப்பிரபாதத்தை ஆயிடுது. நோம்பு எங்கே? பாவைக்களம் புக்கார்ன்றதுக்கு பாவைக்களத்தில் வந்த போதுதான் நோன்பு. அந்த நோன்புக்காக திரும்பி கேட்கிறார். தெங்கு பறை பல்லாண்டு செய்ப்பார் கோலவிளக்கு கொடி விதானமே, சிக்ஸ் ரிக்குவயர்மெண்ட்ஸ். இத்தனையும் நோன் நோன்பு இனிமேல் சுருவாக போகிறது. ஏன்னா இவதான் ஏந்திருந்திருக்கார். எங்க ஏன் நடந்து வந்தார்? இருபத்தி மூணாவது பாசுரமானா மாரிமெருவளிங்கில்லே நடையழகு பார்த்தா தன்னையே மறந்துட்டா வந்தவாள்லாம் போத்தி போத்தின்னு பாடு. அப்புறம் இது யாரு பிறந்திருக்கு நாங்கள் அப்படின்னு ஒருத்தி மகனாய் பிறந்து கண்ணுடைய கேட்டு அங்கே ரெண்டு ஐட்டம் கேட்கிறார். அதான பிறகு இப்ப ஆறு ஐட்டம் கொடு. இருக்கா கொண்டாட்டம் கொண்டா கொண்டான்றது கொண்டாட்டம் நான் சொன்னேன். ஆகையினாலே இருபத்தாறாம் பாட்டிலே என்ன சொல்றாருன்னா, எம்பெருமான் பூர்த்தி கிருஷ்ணாவதாரமே மால். ஆகையினாலே நம்மை நீ எங்களை தேடி வருவன், நாங்களே உங்களை தேடி வரும்படி மால் பண்ணிட்டியே அப்படின்னு சொல்றா. நிறைய சொல்லிட்டு போறா. நமக்கு இப்ப விஷயம் என்னன்னா, அதே மாதிரி ஸ்ரீராமாயணத்துக்குள்ளே ஒரே வந்ததே ராமாயண சொல்லுன்னு சரணாகர வத்சலகான்னு சொல்றார். மகாபாரதத்தை ஒரே வருட சொல்லு அப்படின்னா மாலேன்னு சொல்றார். மாலேன்னு மகாபாரதம், சரணாகர வத்சலகான்னா ஸ்ரீராமாயணம் எல்லாம் கொண்டு போய் அதுக்கே சேர்க்கிறார். காரணம் என்ன அப்படின்னா, நமக்கு இதுவே தஞ்சமானது. பொழுதுபோக்குக்கு தெரித்தெரிந்து வாசித்தும் கேட்டும் பொழுதுபோக்குக்காக இந்த கிரந்தங்கள் தான் வேணும். இது ஆண்டாளன் காட்டில் அன்பு விட்டு வைத்து நாங்கள் பிச்சேரி வந்திருக்கோம். புரத்தியாருக்காகவும் எங்களுக்காகவும் புரத்தியார் ஆயர்கள் ஆயர் சிறுமியர் அடியோங்களுக்காகவும் வந்திருக்கோம். நீ வந்து இதெல்லாம் கொடுக்க வேண்டியதையும் காட்டுகிறாள். இதுக்கு சுவாபதேசார்த்தத்துக்குள்ளே மதனுக்கும் ஒரு அர்த்தத்தை சொல்றா. அதெல்லாம் வரது சொல்லியிருக்கேன் பின்ன. அப்போ நெக்ஸ்ட் பார்க்கலாம். அஸ்துங்கிரதமாரம்பாம் யதிசேகர மத்தியமாம் லக்ஷ்மி பரியந்தாம் வந்தே குருபரம்பராம்.